ராஜேஸ்வரி.
ஏங்க?
ஆமா, அந்த ஊமை எங்க?
சங்கர் ஊர்ல இருந்து வரான்ல, வண்டி எடுத்துட்டு போயிருக்கான்.
ஓ, அதுக்கு தாங்க.
சங்கருக்கு ஜாங்கிரி பிடிக்குமேன்னு போட்டுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள கூப்பிட்டீங்க.
ஏங்க பண்ணையார் வண்டி வருதுங்க. வண்டியில யாரு? வண்டி நிறுத்தில கைய காட்டுறேன்.
சங்கரா, பட்டணத்துல இருந்து வர்றியா?
ஆமாங்க.
பரீட்சையெல்லாம் நல்லா எழுதிருந்தா சரிதான்.
நல்லா எழுதிருக்கேன்.
நான் பக்கத்து டவுன் வரைக்கும் போறேன். உனக்கு பொழுது போகலன்னா நம்ம தோட்டத்துக்கு வா.
சரிங்க.
என்ன? இல்லையா? பட்டணத்துல இருந்து வரீங்க? பட்டணம்ல எப்படி இருக்கு? உங்களுக்கா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஆமா, இப்படி ஓடி வரிய விழுந்துற போற.
ஆஹா, விழ மாட்டேன். நானும் வீட்டுக்கு தான் வரேன்.
வண்டியில உட்காரு.
வேணாம், இந்தாங்க கொய்யாக்கா, நல்லா இருக்கும். அம்மா, சின்னையா வந்துட்டாரு.
வாடா என் கண்ணு, நல்லா இருக்கியா? வாப்பா வா.
வர வர இந்த ஊர்ல கொஞ்சம் கூட மரியாதையே இல்ல. என்னங்க, ரெண்டு டீ போடுறேன்.
இந்தாங்க.
டீல சீனியே இல்லைங்க. அவன் தான் பேர்ல வச்சிருக்கானே சீனின்னு, கிளாஸ்ல எல்லாம் போட மாட்டான்.
சீனிய அதிகமா சாப்பிட்டா சக்கரை வியாதி வந்துடுங்க.
டாக்டரா இருக்க வேண்டியவர் பாவ கிராமத்துல வந்து டீ அடிக்கிறாரு.
கெட்டு போச்சுங்க.
அப்புறம் என்ன அதை குடிக்கிற?
ஊரு கெட்டு போச்சுங்க.
வணக்கம். வணக்கங்க. சீனி ஒரு டீ போடுப்பா.
சீனி இல்லாத டீ வேணா இவன் போடுவான்.
ஏங்க நம்ம ஊர்ல போலீஸ் நடமாட்டம் இருக்க, என்ன விஷயங்க?
அது தெரியல.
அதுங்களா, நம்ம பக்கத்து கிராமத்து தலைவெட்டி கருப்பன் பொண்ண யாரோ கழுத்தை நெரிச்சு கிணத்துல தள்ளிட்டாங்க. அத துப்பு தொலக்க போலீஸ் நம்ம கிராமத்துக்கு வந்திருக்கு.
அட பாவிங்களா, ஒரு வயசு வந்த பொண்ண கழுத்தை நெரிச்சு கிணத்துல தள்ளிருக்கானுங்களே, எந்த படுவாய் பசங்கப்பா இப்படி செஞ்சது?
அவன் விளங்கவே மாட்டானுங்க.
ஏய், நான் தான் திட்டுறல்ல, நீ என்ன ஸ்பெஷலா? அடிங்.
அப்புறம் துப்பு ஏதாவது கிடைச்சதா?
கிடைக்கலைங்க. தப்பு பண்ணவன் என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிக்கிடுவான்.
ஏண்டா கிளி மாதிரி ஒரு சம்சாரம் இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு கூத்தியா வேணும்னு பெரியவங்க சொல்றாங்களே, அது ஏன்?
அது பெரியவங்க தான் கேட்கணும். என்ன கேட்டா?
இல்லடா, இந்த அழகு பொண்ண நான் ஏன் வச்சுக்க கூடாது?
நான் ஒண்ணும் வேண்டான்னு சொல்லலையே.
வயித்தெரிச்சல கிளப்பாத, வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு. அதுக்கு ஒரு வழிய சொல்லுடா. ஏய்
அண்ணே, அவளுக்கு பிடித்தமானது ஏதாவது நீங்க வாங்கி கொடுத்தா உங்களை ரொம்ப விரும்புவாங்க.
என்ன வாங்கி கொடுக்கலாம்? ஒரு 10 முழம் பூ. சரி, ஜக்கம்பட்டி புடவை.
தெரிஞ்சிருச்சு.
என்னது?
சங்கிலி.
இன்னைக்கு தான் எடுத்து போட்டுக்கிட்டே வந்தேன், அதுக்குள்ள கழுத்துல கை வைக்கிறேடா பாவி. அண்டால நினைச்சா என் அடிவயிறெல்லாம் கலங்குது.
உங்களுக்கு ஆசை இருக்கு, ஆசை இருக்குது, ஆனா மனசு மட்டும் இல்லையே. அவளுக்கு மட்டும் மனசு வந்துருமா?
இத அங்க போட. போடுறா. ஐயோ வாடா. மூஞ்சிக்கு தொப்பி வரையா? ஐயோ, போய் போடுறா.
ஐயோ சின்னையா, அறிவே இல்ல, இப்படியா பந்து எறியுது? முட்டா ஜென்மம்.
அவனை ஒண்ணும் சொல்லாத, பெரிய காயம் இல்ல, அடிபட்டதும் நல்லதுதான்.
ஐயா நல்லதா? வலிக்கலையா?
இல்ல, சுகமா இருக்கு.
சுகமா இருக்கா? புரியலையே.
என்ன அழகு?
என்ன வாத்தியாரையா, எங்க போறீங்க?
வீட்டுக்கு தான் போறேன்.
நானும் வரேன்.
நீயுமா?
ரொம்ப நாளா எனக்கு சைக்கிள்ல உட்காந்துட்டு போகணும்னு ஆசை. என்ன வீட்டுக்கிட்ட விட்டுடுங்களேன்.
இந்த ஊர்க்காரங்க ரொம்ப பொல்லாதவங்கன்னு நீயே சொல்லியிருக்க. இப்ப நான் உன்னை சைக்கிள் ஏத்திட்டு போறத யாராவது பார்த்து ஏதாவது செய்துட்டா எனக்கு பயமா இருக்கு.
ஏன் பயப்படுறீங்க? நான் ஆசைப்படுறேன், நீங்க கூட்டிட்டு போறீங்க. கூட்டிட்டு போங்க.
உட்காரு.
ஐயா. ம்.
ஏப்பா சன்னாசி, இந்த அழகும் வாத்தியாரும் சைக்கிள்ல ஒன்னா போனாங்களே பாத்தியா?
ஸ்கூல்ல 5 பேர்லாம் வாத்தியாரா இருக்காங்க. இதுல நீ யார சொல்ற?
அதுல 4 பேர் கிழட்டு பசங்க, புதுசா இளசா குளுமையா ஒருத்தன் வந்திருக்கானே.
அப்படியா? ஏன்பா அவன ரொம்ப நல்லவன்னு சொன்னாங்களே.
இது வரைக்கும் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்காது, நல்லவா இருந்திருக்கான். இப்ப சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இந்த பாரு, இந்த ஆம்பளைகளை பத்தி எனக்கு தெரியாதா என்ன?
வயித்தெரிச்சல கிளப்பாத, வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு. என் மனசுல பதறது.
என்ன உன் பொண்ணுமா நினைச்சு நீ ஏன் இப்படி பதற?
பொண்ணு மாதிரின்னு ஏன் சொல்ற? பொண்டாட்டி மாதிரின்னு சொல்லு. உனக்கு வயசாயிடுச்சு, அதனால நான் வயசானவன் மாதிரி தெரியுது. என்னமோ அவன் கொடுத்து வச்சவன் சைக்கிள்ல ஏத்திக்கிட்டு போறான், நம்ம குடுப்பன பார்வையோட இருக்க.
அப்போ உனக்கும் அவன் மேல ஒரு சபலம் போல் இருக்கு.
அண்ணன், சபலம்ங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தமே ஆம்பளைங்கிறது தான்.
ஏண்டா புடிக்க சொன்னா ஒடிக்கிறீங்க?
கைக்கே சிக்க மாட்டேங்குது.
அச்சி கையெடுங்க. ஆமா ஆமா. ஏண்டா வர வர உடம்பு இழைச்சிருச்சல்ல?
தினமும் தண்ணி போட்டா உடம்பு இலக்குத்தானங்க செய்யும்.
இந்த உடம்ப பார்த்தே 1 2 தானா விழுகுது.
எங்க விழுகுது? இந்த அழகு நம்ம வழிக்கே வரமாட்டேங்கிறாளே, அவளை நினைச்சா தூக்கமே வரமாட்டேங்குதே. ஏண்டா ஆண்டி, நேத்துக்கு நம்ம வயலுக்கு களை எடுக்க வந்திருந்தாங்களே, அதுல அந்த சிகப்பு புடவைக்காரி யாரா? பாக்குறதுக்கு புதுசா தெரிஞ்சது.
அதுங்களா? கீழத்தெரு வீரண்ணன் தங்கச்சி.
ஓஹோ, டேய் சட்டை போடு.
மேலப்பட்டியில கொடுத்திருந்தாங்க. அவ புருஷனோட தகராறு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டான்.
அதான் பார்வை ஒரு மாதிரியா இருந்தது.
அதனாலதான் புருஷன் விரட்டி இருக்கான். சீக்கிரமா நம்ம வழிக்கு வந்துருங்க.
நம்ம
உங்க வழிக்கு வந்துருங்க.
இந்த குசும்பு தானே.
வேண்டாம்.
எங்க போற?
ஏய், சினிமாக்கு போறேன்டா. இவனுக்கு புரியுமா? எந்த படத்துக்கு போனா கேளுடா.
எந்த படத்துக்கு போற?
ஹாய், வாத்தியார் படம் பார்க்க போறேன்டா.